நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது.
ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன், ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. நீங்கள் கிறிஸ்துவின் உடல், ஒவ்வொருவரும் அதன் தனித்தனி உறுப்புகள் என்கிற பவுலடியாருடைய வார்த்தைகளை இன்று நினைவுபடுத்துகிற அந்த இறைவார்த்தை பயணத்தோடு நாம் நம் நாளை துவங்குகிறோம். இதோ என் உடல் ஆண்டவருடைய உடலோடு இணைந்திருக்கிறது. கிறிஸ்துவுக்கு இப்பொழுது உடல் இல்லை என்று இல்லை, என் உடல்தான் கிறிஸ்துவின் உடலாக செயலாற்றுகிறது. ஆகவே நான் பொறுப்புடன் செயலாற்ற அழைக்கப்படுகிறேன் என்கிற அந்த உண்மையை உணர்ந்தவர்களாக ஆண்டவரின் மக்கள் நாம் அவர் மேய்க்கும் ஆடுகள் என்கிற திருப்பாடல் 100இன் வரிகளை பாடி துதிக்கிறோம்.
ஆண்டவரின் மக்கள் நாம், அவர் மேய்க்கும் ஆடுகள். ஆண்டவரின் மக்கள் நாம், அவர் மேய்க்கும் ஆடுகள்.
திருப்பாடல் 100 நமக்கு இன்று சிந்தனை பொருளாக கொடுக்கப்பட்டிருக்கிற வேளையில், தானாக பூ மலர்ந்து அது அழகு சேர்ப்பது போல நாமும் மக்கள் அனைவரோடும் படைப்புகளோடும் இயல்பாகவே இணைந்து ஜெபிக்க வேண்டும் என்பதை இந்த திருப்பாடல் ஒரு நன்றி நவில்வதற்கான புகழ்பாடலாக நமக்கு உணர்த்துகிறது. இந்த திருப்பாடல் 100 5 இறைவார்த்தைகளை மட்டுமே கொண்டிருந்தாலும் இந்த ஆழமான செய்தியை தனக்குள் வைத்திருக்கிறது. இந்த திருப்பாடலை நாம் படித்து உணர்ந்து பாடி துதிப்போம்.
ஆண்டவரின் மக்கள் நாம், அவர் மேய்க்கும் ஆடுகள்.
ஆண்டவரின் மக்கள் நாம், அவர் மேய்க்கும் ஆடுகள்.
ஆண்டவருடைய வார்த்தைகள் சொல்லுகிறது, அவர் திருமுன் வாருங்கள் என்று. அவர் திருமுன் என்பது திருக்கோவிலை குறிக்கிற வார்த்தைகள். திருக்கோவிலுக்குள் நாம் நுழைந்து ஆண்டவர் முன் அமர்ந்து நாம் துதிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். பல வேளைகளில் ஆலயத்தை தவிர்க்கிற மனநிலையை தீயவன் நாம் இதயத்தில் வைக்கிறான். இந்த மனநிலையிலிருந்து நாம் மாற்றமடைய மன்றாடுவோம்.
ஆண்டவரின் மக்கள் நாம், அவர் மேய்க்கும் ஆடுகள். ஆண்டவரின் மக்கள் நாம், அவர் மேய்க்கும் ஆடுகள்.
ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு உரைக்கிறது, அவர் நல்லவர், என்றும் உள்ளது அவர்தம் பேரன்பு என்று. பேரன்பு என்பது தலைமுறைதோறும் ஆண்டவர் நம்பத்தக்கவர் என்பதனுடைய அடையாளமாக இருக்கிறது. பிள்ளைகளின் பிள்ளைகளும் கடவுளை புகழ்ந்து மாட்சிப்படுத்த, உங்கள் தலைமுறை தாண்டி இந்த கடவுள் உங்கள் வழியாக மாட்சியடைய இறைவனிடத்திலே நம்மையே ஒப்பு கொடுத்து நாம் செபிக்கிறோம்.
ஆண்டவரின் மக்கள் நாம், அவர் மேய்க்கும் ஆடுகள். ஆண்டவரின் மக்கள் நாம், அவர் மேய்க்கும் ஆடுகள்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். புகழ் பாடலோடு அவரது முற்றத்திற்கு வாருங்கள் என்கிற அழைப்பை உணர்ந்து உமது திருப்பாதம் நாங்கள் அமர்ந்திருக்கிறோம். இதோடு நின்றுவிடாது நாங்கள் ஆலயத்தின் அந்த நிறைவான ஆசிரில் பங்கெடுத்திருக்கிறோம். நீரே எங்கள் வழிகளை எல்லாம் நிறைவாக்கி ஆசீர்வதிப்பீராக. எங்கள் வாழ்வின் தடைகளை நீரே மாற்றுவீராக. நீர் மேய்க்கும் ஆடுகள் நாங்கள் என்பதை என்னாலும் நீர் கருத்தில் கொண்டு எங்கள் மீது இரக்கம் காட்ட ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே.
கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே.